Let the world hear his word.
ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். ரிக்கி ஹெண்டர்சன் என்ற பேஸ்பால் வீரர் மிக பிரபலமான பேஸ்பால் வீரராகிய லூ பிராக்ஸின் சாதனையை சமன் செய்தபோது ஓக்லாண்ட் ஸ்டேடியத்தில் சுமார் நாற்பதாயிரம் ரசிகர்கள் கூடியிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேஸ்பாலை விட்டு வெளியேறிய லூ பிராக்ஸ் ரிக்கி ஹெண்டர்சனின் சாதனையை உற்று நோக்கினார். ரிக்கியின் வெற்றியை பார்த்து வெகுவாக வியந்தார். ரிக்கி நிச்சயமாக புதிய சாதனையை படைப்பார் என்று உணர்ந்த லூ பிராக்ஸ் ரிக்கியிடம், நீ என் சாதனையை முறியடிக்கும் போது நான் அங்கு இருப்பேன், அதை தவறவிட மாட்டேன். நான் பத்தொன்பது ஆண்டுகளில் ஏற்படுத்திய சாதனையை நீ பனிரெண்டே ஆண்டுகளில் பெற்றுவிட்டாய். உண்மையில் ரிக்கியின் சாதனை வியக்க வைக்கிறது என்று தன்னுடைய துறையில் தன்னை விட வேகமாக வளர்ந்து வந்த ரிக்கியை பாராட்டினார் லூ பிராக்ஸ். இந்த செய்தி யுஎஸ்ஏ டுடே என்ற பத்திரிகையிலே வெளிவந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய துறையில் இருக்கும் ஒருவர் நம்மை விட திறமையாக செயல்படும் போது எவ்வித பொறாமையுமின்றி அவர்களை நாம் மனதார பாராட்ட வேண்டும். அதில் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களின் பாதை இப்படித்தான் இருக்க வேண்டும். சவுலும் தாவீதும் தங்கள் சத்துருக்களோடு யுத்தம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். தான் பெற முடியாத ஒரு வெற்றியை தாவீது பெற்றதாலும் தனக்கு கிடைக்காத புகழ்ச்சி தாவீதுக்கு கிடைத்ததாலும் சவுல் தாவீதை காய்மகாரமாக பார்க்க ஆரம்பித்தார். தாவீதின் உயர்வை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே தாவீது என்ற ஒருவன் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது, அவனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று தாவீதை தேட ஆரம்பித்தார். ஆனால் தாவீதோ தேவனுடைய தயவினாலே சவுலின் கைக்கு தப்பித்துக் கொண்டார். தேவன் தாவீதை பாதுகாத்தார். ஒருமுறை சவுல் தாவீதின் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தும் சவுலை தாவீது கொலை செய்யவில்லை. அதை கண்ட சவுல் தாவீதை மிகவும் ஆசீர்வதித்து, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஊழியம் செய்தபோது திரளான அற்புதங்களை செய்தார். பிறவி குருடர்கள் பார்வையடைந்தார்கள், திமிர்வாதக்காரர் சுஸ்தமானார்கள், குஷ்டரோகிகள் சுகமடைந்தார்கள், மரித்தவர்கள் உயிரோடு எழுப்பப்பட்டார்கள். தாம் இத்தனை அற்புதங்களை செய்திருந்தும் இயேசு கிறிஸ்து தம்மை விசுவாசிக்கிறவர்கள் தம்மை விட அதிக கிரியைகளை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்பினார். ஆகவேதான் அவர், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இதைவிட பெரிதானவைகளையும் செய்வான் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, மற்றவர்கள் நம்மை விட வளர வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை விட திறமையானவர்களாக இருக்கும்போது அவர்களை நாம் மனதார பாராட்ட வேண்டும். அவர்கள் மேல் எரிச்சல் கொள்ளக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம் அவருடைய சுபாவத்தை வெளிப்படுத்துவோம். அப்பொழுது தேவன் தாவீதை வர வர விருத்தியடைய செய்ததைப் போல நம்மையும் விருத்தியடைய செய்வார். God bless you. Have a blessed day.